எந்த சாதிக்காரன் தைத்த ஆடையோ பிள்ளைக்கு பிடித்ததால் வாங்கி அணிவித்தீர்கள். எந்த சாதிக்காரன் செய்த தின்பண்டமோ பிள்ளை விரும்பியதால் வாங்கி ஊட்டினீர்கள். எந்த சாதிக்கார டாக்டரோ பிள்ளையை தொட்டு வைத்தியம் பார்க்க வேண்டி நின்றீர்கள். எந்த சாதிக்கார பிள்ளைகளோ மகளின் தோழிகள் என்பதால் வீட்டிற்கு அழைத்து உபசரித்தீர்கள். எந்த சாதிக்காரன் விளைவித்த நெல்லோ சமைத்து கொடுத்து பிள்ளையின் உடலை வளர்த்தீர்கள். அதேபோல் எந்த சாதிக்காரனாய் இருந்தால் என்ன, பிள்ளை விரும்பிவிட்டால் கட்டி வைத்து விடுங்கள். கட்டி வைக்க மனமில்லையா? விட்டுவிட்டு போங்கள். கட்டி வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, வெட்டி வைக்காதீர்கள். தயவு செய்து பெற்ற பிள்ளையை வெட்டி வைத்து சாதிக்கு படையலாக்காதீர்கள். ஏனெனில் பெற்ற பிள்ளையை விட சாதி ஒன்று பெரிதல்ல. கபிலன்.